குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர காலத்தில் என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் பாருங்க, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு பாருங்க, சனி பகவான் 7ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த வக்கரகாலம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த கிரகம் அந்த காலகட்டத்தில் சூரியனிலிருந்து வெகு தூரத்தில், சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து வெகு தூரம் விலகி தனது சுய வேகத்தில் அந்த கிரகம் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். பொதுவாக கிரகங்கள் வக்கரம் பெறும் பொழுது தனது இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். ஒரு பாவ கிரகம் வக்கரம் பெற்றால் சுப பலனையும், ஒரு சுப கிரகங்கள் வக்கரம் பெற்றால் பாவ பலனையும் செய்யுமா. அப்ப இயற்கை பாவரான சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலனை கொடுப்பார். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல வக்கரம் பெறக்கூடிய சனி பகவான் இந்த வக்கர காலங்களில் பாருங்க அதீத நன்மையை தருவார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதே போல கன்னி பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 6வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். கன்னி ராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்த நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் அன்புக்கு இயங்கக்கூடியவர்கள், அதாவது அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, மற்றவர்கள் கஷ்டப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் இதெல்லாம் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு மற்றவர்களிடத்தில் காட்டாமல் மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லக்கூடியவர்கள் பாருங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அதே போல அதிகம் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கமிஷன் துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில அதிகம் யோகம் உடையவர்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். வியாபார யோகம் உடையவர்கள். அதே போல முன் வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பின் வாழ்க்கை பாருங்க இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. மேலும் கன்னிராசிக்காரர்கள் பாருங்க திட்டமிடுதலில் வல்லவர்களாக இருப்பார்கள்.
அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் முன்னரே அறியக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ரகாலம் எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க 5க்கும் 6க்கும் அதிபதிங்க. தற்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க சனி பகவான் 7ஆம் இடத்திலே வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது 2025 ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் இந்த 4.5 மாசமும் பாருங்க 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். பொதுவாக சனி பகவான் பாருங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் சனி பகவான் இயற்கை பாவருங்கிற முறையில ராசியை பார்க்கறதுனால பாருங்க நிறைய பேருக்கு நிறைய சிரமங்கள். இன்னும் சொல்ல போனால் சனி ராசியை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், கைகாலில் முறிவு ஏற்படுறது இதெல்லாம் இருக்குங்க இந்த கண்டக சனி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க பிரச்சனையை கொடுக்கும். அதே போல் கண்திஷ்டி நிறைய கொடுக்கும் இந்த பாருங்க ராசியை பார்க்குற இந்த கண்டக சனி காலகட்டத்தில். உத்தியோக ரீதியாக பாருங்க பெரிய சிக்கலை கொடுக்கும், தேவையில்லாத இடமாற்றங்கள்லாம் கொடுக்கும். கன்னிராசிக்காரர்கள் இந்த கண்டக சனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாருங்க நிறைய அலைச்சலை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் சனி வந்து ராசியை பார்க்கறதுனால மன அழுத்தம் நிறைய பேருக்கு உண்டாகும். அப்ப உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படுவார்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள் 2027 ஜூன் வரையும். இந்த வக்கர காலங்களில் பாருங்க சனி பகவான் பாவத்தன்மையை முழுவதுமாக விலக்கி பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். இந்த காலகட்டம் அந்த 4.5 மாசமும் பாருங்க ஒரு யோகமான காலகட்டம். அப்ப என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். அந்த மன அழுத்தம்லாம் குறையும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில். ஒரு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் சென்று பிழைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம். நிறைய பேருக்கு பாருங்க 7ல சனி கண்டக சனி காலகட்டத்தில் வெளிநாடு தடை ஏற்படும். ஆனால் அந்த வக்கர காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும் கண்டக சனி காலகட்டத்தில். ஆனால் இந்த காலகட்டத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் கிடைப்பாங்க இந்த காலகட்டத்தில். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கும். யோகாதிபதி சனி பகவான் ராசியை பார்க்கறது, வக்கரம் பெற்று பார்க்கறது பாருங்க தொழில் மேல ஒரு ஈடுபாடு கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதாவது உத்தியோக ரீதியாக பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் பார்க்க முடியும். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த வக்கர கிரகத்தினுடைய காரக பலன் மேல உங்களுக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்கும். ஒரு விடாப்பிடியா இருந்து ஒரு காரியத்தை சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரகாலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். அதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக பாருங்கள், எங்கே போனாலும் ஒரு நன்மை, எல்லா காரியமும் பாருங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். அந்த தடைங்கிறது விலகும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. ராசியை வந்து சனி வந்து வக்கரம் பெற்று பார்ப்பது. அப்போ சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் பாருங்க நடக்க இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் இந்த காலகட்டத்தில். நல்ல ஒரு திட்டமிடுதல் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் பாருங்க பலிதமாகும். திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும் இந்த காலகட்டத்தில். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். பூர்வீக சொத்து மூலம் யோகம் கிடைக்கும். அதாவது சுலப கடன் கிடைக்கும் உங்களுக்கு. பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் எதிரி தொல்லை குறையும் இந்த காலகட்டத்தில். எதிரிகளால் இருந்த பாதிப்பு முழுவதுமாக நீங்கிவிடும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் அதிபதி வக்கரநிலை பெறுவதனால. அப்போ கடன் சுமை குறையும். குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் வந்து முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில். வழக்குகள் சாதகமாக முடியும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க குரு பகவானின் வக்கர காலம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதாவது சனி பகவானுடைய அந்த உக்கரம் இருக்காது இந்த காலகட்டத்தில். சனி பகவான் சுபத்தன்மை பெற்று உங்களுக்கு நன்மை அளிப்பார் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கு வீடு கொடுத்த குரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் பாருங்க புது வேலை கிடைக்க இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக அயல்நாடு வேலை தான் நிறைய பேருக்கு கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த சனி வீட்டில் ராகு இருக்கிறார். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும். பெரிய நிறுவனங்களில், வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் நிறைய பேருக்கு வேலை கிடைக்க இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அப்போ இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், வாழ்க்கையில் உயர்வான காலம். இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் பாருங்க பெருசாக ஏதாவது முதலீடு போட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதனால் பெரிய முதலீடுகள் விஷயத்தில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் உயர் பதவிகள்லாம் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் உணர முடியும் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு சனியினுடைய வக்கரகாலம் பாருங்க, தொழில் மேலே ஒரு பிடிப்பு, அதே போல் இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கிறது, அதே போல் பாருங்க மேலதிகாரிகள் பாராட்டு, இப்படி பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 4.5 மாதமும் பாருங்க அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். அதாவது தடையாக இருந்த அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக நடந்தேறும் இந்த 4.5 மாதத்தில். இதுக்கு முன்னால் உங்களுக்கு என்ன தடை இருந்ததோ கண்டகசனி காலகட்டத்தில் அது எல்லாமே பாருங்க மாறி உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு இந்த வக்கரகாலம் துணையாக இருக்கும். அப்போ சனியினுடைய வக்கரகாலம் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வைத்தான் கொடுக்குமே தவிர எந்த விதத்திலும் கஷ்டத்தை கொடுக்காது. சனி பகவான் பாருங்க வக்கரகாலத்தில் சுபத்தன்மை பெற்று உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க இருக்கிறார். சனியினுடைய வக்கரகாலம் ஒரு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உணரும் காலம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.